தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறதுங்க. நம்ம தமிழகத்தில் நேற்று நாம் அறிவித்த மாவட்டங்களை அறிவித்த இடங்களை பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிருக்கு. அதாவதுங்க மழை என்பது அறிவித்த இடங்களை பெய்யுது, ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யுது. இன்னும் ஏகப்பட்ட இடங்களை ஏகப்பட்ட மாவட்டங்களை சரியான மழை அப்படிங்கிறது இன்னும் பதிவாகவில்லை. அந்த மழை பெய்யாத இடங்களுக்கும் மழை பெய்யாத மாவட்டங்களுக்கும் எப்போது கனமழை எதிர்பார்க்கலாம், பரவலான மழை வந்து எப்போது சார் பெய்யும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. தயவு செய்து பொறுமையாக இருங்க, சரிங்களா? கண்டிப்பாக அதற்கான நாள் தற்போது நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. படிப்படியாக படிப்படியாக வரக்கூடிய மாதங்களை கண்டிப்பாக பரவலான மழை அப்படிங்கிறது ஏப்ரல் இறுதி வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வாய்ப்பு தெரியல. நான் வந்து ஆய்வு முடிவுகளை வந்து செஞ்சிட்டேன். அதாவது இப்போ ஆய்வு முடிவில் என்ன தெரியுதுன்னா, நான் வந்து கணித்த கணித்ததுபடி ஏப்ரல் இறுதி வரைக்கும் பரவலான மழைக்கு வந்து வாய்ப்பு தெரியல. சில இடங்களில் மட்டும் மழை பெய்யும் போல தெரியுது. ஆனால் பரவலான மழைக்கு வந்து இந்த மே மாதம்தான் பார்த்தீங்கன்னா அதிகமான வாய்ப்பு தெரியுது. அதாவது என்னுடைய கணிப்பின் பொறுத்தவரை நான் ஆய்வு முடிவில் வந்து மேற்கொள்ளப்பட்டது. ஸோ அந்த ஆய்வு முடிவில் ஒரு முடிவு என்னென்னா, ஏப்ரல் இறுதி வரைக்கும் பரவலான மழைக்கு வந்து வாய்ப்பு தெரியல. ஆனால் மே மாதம் பார்த்தீங்கன்னா கணித்தபடி அந்த பரவலான மழைக்கு வந்து வாய்ப்பு தெரியுது. அதாவது வரக்கூடிய அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா மே மாதம் பரவலாக மிக நீண்ட பரவலாக கனமழைக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. பல்வேறு மாவட்டங்களில் மிக கனமழை போய் மிக கனமழை போல தெரிகிறது. அதாவது பல்வேறு இந்த குறிப்பாக இந்த மேற்கு மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்குது. எனவே தயவு செய்து யாரும் கவலைப்படக்கூடாது. எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய மாதங்களே சிறப்பான மழை தரும். குறிப்பாக வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் வரக்கூடிய மாதங்களை பரவலான மழை வந்து எதிர்பார்க்கலாங்க. தயவு செய்து இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதாவது சில இடங்களில் மட்டும் நேற்று எப்படி கோவில்பட்டி அங்கெல்லாம் சில இடங்களில் மட்டும் இந்த பரமக்குடி அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் மழை கொடுத்ததோ, அதே போல் இன்றைக்கும் நம்ம தமிழகத்தில் டெல்டாவில் சில இடங்களில் மழை பதிவாகும், வட உள்பகுதியில் சில இடங்களில் மழை பதிவாகும், தென் மாவட்டங்களில் சில இடங்களில் மழை பதிவாகும். இப்படி இன்று முதல் வரக்கூடிய அந்த மே மாதம் வரைக்கும் அந்த அந்த ஏப்ரல் இறுதி வரைக்கும் சில இடங்களில் மட்டும் மழை பதிவாகும். மே மாதம் தொட்டவுடன் மே மாதம் வந்த பிறகு பரவலான மழை அப்படிங்கிறது ப ப பதிவாகக்கூடும். எனவே கவலைப்படாதீங்க. எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குது, எல்லா உங்களுக்கும் மழை இருக்கும், பக்கத்துலேயும் மழை இருக்குது, எல்லா ஏரியாவுக்கும் மழை இருக்கும், சரிங்களா? தயவு செய்து பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக மழை வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மழை வருவதற்கு முன்னாடி அதிகமான வெயில் வந்து சுட்டரிக்க போகுது. அதாவது இன்று முதல் வரக்கூடிய மாதங்களில் வரக்கூடிய நாட்களை நம்ம எல்லாருமே நீங்கள் எல்லா எல்லாருமே கவனமாக இருப்போம். குறிப்பாக விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருப்பது நல்லது. அதாவது இந்த மழை வருவது பிரச்சனை இல்லை, மழை கண்டிப்பாக இருக்குது. ஆனால் இந்த மழை வருவதற்கு முன்னாடி இந்த வெயில் அடிக்குது பார்த்தீங்களா, அந்த வெயில் வந்து மிகவும் கடுமையான ஒரு வெயிலாக இருக்குங்க. அதாவது நம்ம ஊரில் கூட மிகவும் ஒரு நாற்பது டிகிரிக்கு மேலே தினமும் அதிகமான வெயில், டெல்டாவில் கூட அதிகமான வெப்பம் தான். ஆனால் இந்த குறிப்பாக இந்த மேற்கு உள் மாவட்ட மக்கள் வந்து கொஞ்சம் தயவு செய்து கவனமாக இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மதிய நேரம் நீங்கள் ஃபேனு போட்டாலும் சரி, நீங்கள் நிறைய பேர் வந்து இந்த சீட்டு போட்டிருப்பீங்க, கூரை வீடுகள், இந்த ஆஸ்பர சீட்டு வீடுகள், இந்த குறிப்பாக இந்த தகர சீட்டு வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேனு போடும்போது அதிகமான ஒரு வெப்ப காற்று அப்படியே ஃபேனு போடும்போது ஜில்லுன்னு காற்று அடிக்காது, வெப்ப காற்று தான் அடிக்கும். அதுபோல் நீங்கள் மாடி வீட்டில் இருந்தாலும் சரி, உயர் அடுக்கையில் இருந்தாலும் சரி, அதிகமான ஃபேனு போடும்போது அதிகமான ஹீட்டு வந்து பதிவாகும். எனவே தயவு செய்து எல்லா மாவட்ட மக்களும் இந்த மேற்கு உள் மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. இன்று முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா வெப்பநிலை பார்த்தீங்கன்னா மிகவும் கடுமையாக உயரப்போகுது. ஆனால் கண்டிப்பாக வரக்கூடிய மாதங்களை அதிகமான வெப்பநிலை பதிவாகலாம். அதே நேரத்தில் வரக்கூடிய மாதங்களை மிகவும் கடுமையான வெயில் வந்து காணப்படலாம். தயவு செய்து எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க, நான் வந்து சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க. இன்றைக்கி எங்கெங்கெல்லாம் மழை பெய்யும், எந்தெந்த இடங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்குது, வரக்கூடிய மாதங்களை மழைக்கான வாய்ப்பு எப்படி இருக்கும், இந்த எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யுமா பெய்ய பெய்யாதா, இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க, நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் இன்று மதியம் மிகவும் கடுமையான வெப்பநிலை உயரப்போகுதுங்க. எல்லா மாவட்ட மக்களும் தயவு செய்து கவனமாக இருங்க. குறிப்பாக விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் இன்று மதியம் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லைங்க, வரக்கூடிய நாட்களை வரக்கூடிய மாதங்களை பார்த்தீங்கன்னா கனமழையும் மற்றும் மிக கனமழையும் வெளுத்து வாங்க போகுது. இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் சேர்த்து வைத்து மழை பெய்ய போகுதுங்க. எனவே மழையை பற்றி கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை பெய்வது உறுதி. தயவு செய்து எல்லா மாவட்ட மக்களும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மழை கண்டிப்பாக தேவைதான். அதாவது எல்லா இடங்களுக்கும் இப்போ வந்து மழை வந்து தேவைப்படுகிறது. கண்டிப்பாக உங்களை தேவை நிறைவேற்றும். கண்டிப்பாக அதற்கான நாள் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாருமே தயவு செய்து பொறுமையாக இருங்க. தயவு செய்து அவசரப்படக்கூடாது. மழை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. அதற்கான நாள் கிட்டத்தட்ட நெருங்கி விட்டது கூட சொல்லலாம். எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை பெய்யுங்க. வட மாவட்டங்கள் முழுவதும், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், உள் மாவட்டம், இதுவரைக்கும் மழை இல்லாத இடங்களுக்கும் மழை பெய்யாத மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மையமாக வைத்து சிறப்பான மழை கொடுக்கும். கவலைப்படக்கூடாது. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் சிறப்பான மழை இருக்கு. ஸோ அதற்கு முன்பு இன்று முதல் வரக்கூடிய நாட்களை பார்த்தீங்கன்னா மிகவும் கடுமையான வெப்பநிலை வந்து உயரப்போகுதுங்க. எல்லா மாவட்ட மக்களும் மதிய நேரம் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் எங்கு போனாலும், அதாவது விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் எங்கு போனாலும் நீங்கள் வந்து தண்ணீர் பாட்டில் கையில் கொண்டு போங்க, ரொம்பவே நல்லது. தண்ணீர் தாகம் அதிகமாக எடுக்கும். அதே போல் விவசாயிகள் வந்து வய வயலில் வேலை பார்க்கும்போது நீங்கள் வந்து அதிகமான தண்ணீர் வந்து குடிக்க வேண்டும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அதிகமான விவசாயிகள் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வயலை வந்து நாற்று நடுவது, அறுவடை பணிகள் அறுவடை பணிகள் வந்து செய்வது, இந்த விவசாய பணி எல்லாமே செஞ்சு செஞ்சிட்டு இருப்பீங்க. எனவே விவசாயிகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனமாக இருக்கணும். எல்லா மாவட்ட மக்களும் தயவு செய்து இன்று முதல் வரும் நாட்களை கவனமாக இருங்க. வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் மிக கடுமையான ஒரு வெயிலாக அடிக்கும். எனவே நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். ஸோ அடுத்து மழை பொழிவு பார்த்துருவோம். இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது, வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய மாதங்களில் மழைக்கான வாய்ப்பு எப்படி, இந்திய பெருங்கடல் நீராவி காற்று எப்போது வரும், பரவலான மழைக்கு வந்து எப்போது வந்து வாய்ப்பு வாய்ப்புகள் அமையும், வாங்க பார்க்கலாம். அதாவதுங்க இன்றைக்கான மழை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் டெல்டாவில் சில இடங்களை மட்டும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது மழை மேகம் வேணால் உருவாகலாங்க. குறிப்பாக மன்னார்குடி, பட்டுக்கோட்டை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டையில் ஏதேனும் ஒரு சில இடங்களை மட்டும் கனமழை பெய்யலாங்க. அதே போல் மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, நாகப்பட்டினம், அதே போல் ஜெயங்கொண்டம், திட்டக்குடி, நெய்வேலி, பெரம்பலூர், அரியலூர், துறையூர் துறையூர் பெரும்பாலும் டெல்டா உள்பகுதிகளுக்கு இன்றைக்கி வந்து கனமழைக்கான வாய்ப்புகள் சில இடங்களை மட்டும் இருக்குது. மழை மேகம் உருவாகலாம். அதாவது டெல்டாவில் கண்டிப்பாக மழை மழை மேகம் உருவாகி மிதமான மழையோ அல்லது கனமழையோ சில இடங்களை கொடுப்பதற்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. எனவே டெல்டா மாவட்ட மக்கள் தயவு செய்து கவனமாக இருங்க. ஆனால் வரக்கூடிய நாட்களை வரக்கூடிய மாதங்களை பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் சிறப்பான மழையெல்லாம் இருக்குது. டெல்டா மாவட்ட மக்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். வரக்கூடிய மாதங்களை வரக்கூடிய நாட்களை வந்து டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் படிப்படியாக படிப்படியாக கனமழை இருக்குது. டெல்டாவிற்கு இந்த வரக்கூடிய மாதங்களை சிறப்பான மழை வந்து இருக்குது, கவலைப்படக்கூடாது. ஸோ அடுத்து திருநெல்வேலி மாவட்டம், குறிப்பாக பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் கண்டிப்பாக மழை இருக்கும். திருவனந்தபுரம், நாகர்கோவில், திருநெல்வேலி, தூத்துக்குடி சில இடங்களில் கண்டிப்பாக மழை இருக்குது. அதே போல் கடையநல்லூர், ராஜபாளையம், மதுரை மாவட்டம் சில இடங்களில் கண்டிப்பாக மழை இருக்கும். திண்டுக்கல், குறிப்பாக இந்த திண்டுக்கல், வேடசந்தூர், கொடைக்கானல், பழனி, தேனி மாவட்டங்களுக்கு ஏதேனும் சில இடங்களில் மட்டும் இன்றைக்கி வந்து மழை எதிர்பாருங்க. பரவலாக பெய்யாதுங்க, ஒன்றை ஒன்று பொருந்து கொள்ளுங்கள். இன்றைக்கி வந்து பரவலான மழையை வந்து எதிர்பார்க்க முடியாது. பரவலான மழைக்கு அடுத்த மூன்று தினங்களுக்கு வாய்ப்புகள் கிடையாது. கண்டிப்பாக பரவலான மழையெல்லாம் பெய்யாதுங்க. அதிகபட்சம் சில இடங்களை மட்டும் ஒதுக்கி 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 மழை பெய்யலாங்க. அதிக அதிகபட்ச வாய்ப்பு தான். எனவே பரவலாக மழை வந்து கிடையாது. திண்டுக்கல், வேடசந்தூர், பழனி, கொடைக்கானல், தேனி மாவட்டங்களுக்கு சில இடங்களுக்கு கனமழை வரலாம், வாய்ப்பு இருக்குது. வாடிப்பட்டி, அதே போல் நத்தம், மேலூர், மதுரை மாவட்டம் மற்றும் பெரையூர், அருப்புக்கோட்டை, சாத்தூர், கோவில்பட்டி சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கனமழை பெய்யலாங்க, வாய்ப்பு இருக்குது. மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, பரமக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஏதேனும் சில இடங்களை வேணால் மழை வந்து பதிவாகலாம், வாய்ப்பு இருக்குது. பரவலாக கிடையாது, சில இடங்களில் மட்டும் மழை பதிவாகும். தாராபுரம், பொள்ளாச்சி, பாலக்காடு, கோயமுத்தூர் ஏதேனும் ஒரு சில இடங்களில் மழை மேகம் உருவாகி மழை தரலாம். கோயமுத்தூருக்கு மேற்கே கண்டிப்பாக மழை உறுதி. காரைமடை, உதகமண்டலம், நீலகிரி கண்டிப்பாக மழை உறுதி. பாலக்காடுக்கு மேற்கே, அதாவது பொள்ளாச்சிக்கும் பாலக்காடுக்கு மேற்கே பார்த்தீங்கன்னா கனமழை கண்டிப்பாக உறுதி. வால்பாறை கண்டிப்பாக மழை இருக்குது. தாராபுரம், திருப்பூர், திருப்பூருக்கு வடக்கே தான் மழை இருக்கும். திருப்பூர், தாராபுரம் இங்கெல்லாம் பொள்ளாச்சிக்கு பார்த்தீங்கன்னா மழைக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் வரக்கூடிய மாதங்களில் கண்டிப்பாக பரவலான மழை வந்து இருக்குது.
தயவு செய்து இந்த கோயமுத்தூர், பொள்ளாச்சி, பாலக்காடு, தாராபுரம், இந்த பழனி, கரூர், இந்த திருப்பூர், கோயமுத்தூர் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக மழை வரும், சரிங்களா? இந்த திருப்பூர், கோயமுத்தூர், பாலக்காடு, பொள்ளாச்சி, தாராபுரம் வரக்கூடிய மாதங்களில் இந்த திருப்பூர், கோயமுத்தூர், பொள்ளாச்சி தான் மையமாக வைத்து மிக கனமழை கொடுத்திருக்க போது. எனவே கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். மிக கனமழை கண்டிப்பாக இருக்குது. திருப்பூர், கோயமுத்தூருக்கெல்லாம் மிக கனமழை இருக்குது. வரக்கூடிய மாதங்களை கண்டிப்பாக எதிர்பாருங்க. ஏன்னா இப்போதைக்கு கொஞ்சம் சில இடங்களில் மட்டும் மழை இருக்கும். திருப்பூர் மாவட்டம் வடக்கே கண்டிப்பாக மழை இருக்கும். சத்தியமங்கலம், நம்பியூர், அந்தியூர், ஈரோடு மாவட்டம் ஒரு சில இடங்களில் கண்டிப்பாக மழை இருக்கும். சேலம் மாவட்டம் ஒரு சில இடங்களில் மட்டும் இன்றைக்கி வந்து மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கும். அதே போல் கிருஷ்ணகிரி, தருமபுரி மழை மேகம் உருவாகி மழை கொடுக்கலாம். பரவலாக கொடுக்காது, சில இடங்களை மட்டும் கொடுத்து விட்டு போகும். ஆம்பூர், குடியாத்தம், வேலூர், ஜோலார்பேட்டை, போலூர், திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்குங்க. காஞ்சிபுரம், திருவள்ளூருக்கு மேற்கே தான் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை, சின்ன சேலம், திட்டக்குடி, பெரம்பலூர், அதே போல் நெய்வேலிக்கு ஏதேனும் ஒரு சில இடங்களில் மழை மேகம் உருவாகி மழை வந்து கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. தெற்கு டெல்டாவிற்கு மழைக்கான வாய்ப்பு இருக்குது. வடக்கு டெல்டாவிற்கு சில இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பரவலாக டெல்டா மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பெய்யாதுங்க. சில இடங்களில் ஏதேனும் சில இடங்களில் மட்டும் இன்றைக்கி வந்து டெல்டாவில் மழை பதிவாகலாம். அதுவே அதிகபட்ச வாய்ப்பு தான். நேற்றைக்கே மழை இல்லை, இன்றைக்கி வந்து மழைக்கு வாய்ப்பு மட்டுமே இருக்குது டெல்டாவில். எனவே வரக்கூடிய மாதங்களில் எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குது. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் எல்லா இடங்களுக்கும் கண்டிப்பாக வரக்கூடிய ம நாட்களில் கண்டிப்பாக மழை எதிர்பாருங்க. வரக்கூடிய மாதங்களில் கண்டிப்பாக சிறப்பான மழை இருக்குது. கவலைப்படாதீங்க. இப்போ இப்போ நம்ம ஒரே ஒன்றே ஒன்று தான், நம்ம எல்லாருமே இப்போ ப அதாவது கவனமாக இருக்கணும். ஏன்னா வெப்பநிலை அதிகமாக காணப்படும். அதே நேரத்தில் வரக்கூடிய மாதங்களை மழைக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நம்ம வந்து எடுத்தாகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா மழையை வந்து மிகவும் தீவிரமாக பதிவாக போகுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் சேர்த்து வைத்து மே மாதம் தான் பார்த்தீங்கன்னா சிறப்பான மழை வந்து பெய்ய போகுதுன்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம வந்து ஆண்டாண்டுகளாக நம்ம வந்து வருஷம் வருஷமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எப்போதுமே மார்ச்சில் அதிகமான மழை வந்து பெய்யாது. மார்ச்சில் மழை தொடங்கும், ஏப்ரலில் சற்று பரவலாக மழை கொடுக்கும். ஆனால் மே மாதம் மே மாதம் என்றாலே அதை வந்து ஈட்டிடன் கூடிய கனமழைக்கு சாதகம். அதாவது மே மாதம் என்றாலே டாப்பு தான். மே மாதம் என்றாலே நம்ம தமிழகத்திற்கு மழை தரக்கூடிய ஒரு ஆண்டு. குறிப்பாக மே மாதம் என்றாலே அதிகமான கோடை மழை தரக்கூடிய சிறப்பான ஒரு ஆண்டு. இது ஆண்டு ஆண்டுகளாக நம்ம வந்து கடந்த வருடம், அதுக்கு போன வருடம் நம்ம பார்த்துட்டு இருப்போம். எப்போதுமே இந்த மே மாதம் வந்தாலே பரவலாக எங்கு ஒதுக்காம பரவலாக மிக நீண்ட பரவலாக மழை தரக்கூடிய ஆண்டு அப்படின்னா மே மாதம் தான். எனவே கவலைப்படாதீங்க, எல்லா இடங்களுக்கும் மழை இருக்கு. மே மாதம் வரக்கூடிய மாதங்களில் இப்போ அடிக்கூட வெயிலுக்கெல்லாம் சேர்த்து வைத்து மழை பெய்ய போது நம்ம எல்லாருமே தயவு செய்து பொறுமையாக இருக்கணும். மழை வர அதாவது மழை வராது, இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா மழை இருக்காது, என்ன சார் இது வெயில் மட்டும் அடிக்குது, அதுபடி கவலைப்படக்கூடாது. கண்டிப்பாக இப்போ அடிக்கூட வெயிலுக்கெல்லாம் சேர்த்து வைத்து மழை இருக்குன்னு நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பாக மழை இருக்கும், சரிங்களா? மழை கண்டிப்பாக பெய்யும், அவசரப்படக்கூடாது, பொறுமையாக இருப்போம். கண்டிப்பாக அதற்கான நாள் வந்து கொண்டிருக்கிறது, சரிங்களா? பரவலான மழை வந்து எப்போது இப்போ நிறைய பேர் பார்த்து பார்த்தீங்கன்னா பரவலான மழை வந்து எதிர்பார்த்துருப்பீங்க. பரவலான மழைக்கான வாய்ப்பு எப்போது அமையணும்?
எல்லா இடங்களுக்கும் எப்போது மழை பெய்யும் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரவலான மழை வந்து இப்போதே கிடையாது. பரவலான மழை வந்து ஏப்ரல் இறுதி நாள், அப்படி இல்லைன்னா மே முதல் வாரம் இரண்டாவது வாரங்களுக்கு எதிர்பாருங்க. கண்டிப்பாக மே மாதம் ஆரம்பித்தவுடன் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும், எல்லா இடங்களுக்கும் மழை வந்து தொடங்கிவிடும். மே மாதம் வந்தாலே மே மாதம் முதல் வாரம் அப்படி இல்லை இரண்டாவது வாரத்தில் வட மாவட்டங்கள் முழுவதும், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்கள் முழுவதும் எல்லா இடங்களுக்கும் பரவலான மழை கொடுக்கும். அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா பரவலான மழை வந்து எதிர் எதிர்பார்க்கப்படுகிறது. எல்லா இடங்களுக்கும் மழை கொடுக்கும். சரிங்களா? அடுத்தடுத்த அறிக்கையில் தவறாமல் பெறுவதற்கு நம்ம யூடியூப் சேனல் பற்றி சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றிங்க.